உன்னை எது எதுல வாய வைக்க போறியோ?
சத்தியமா எனக்கே தெரியாது.
நீ எங்கடா போய் வாய வச்சுக்கட?
உம்மா உன் பயிர் என்ன?
ஐயா ரம்பதுரா.
கேட்டுக்கடா ஒன்பது.
டேய்
கேக்கறா கேக்கறா உட்காத முத்திர பேச்சு.
போடா.
யாரு நீ?
என்னை யாருன்னு கேக்குறிய? சொல்ல முடியாது, முடியவே முடியாது.
முடியாது. ஆணவம், அகம்பாவம், ஆணவம், அகம்பாவம்.
ஐயோ என்னடா? ஐயோ
ஒட்ட ஜானையில சப்ப பொண்ணு நீ பேரு கேக்குற சொல்ல மாட்டேன். ஏய்
என் பேரு,
உங்களை வாயை திறக்காத. ஒத்த உன் பேரு என்ன?
என் பேர்,
வாயை திறக்காத. உன் பேரு என்ன?
என் பேர், என் பேர், என் பேர், என் பேர்,
ஒத்த வாயை திறக்காத. வாயை திறக்காத. ஒத்த வாயை திறக்காத. உன் பேரு என்ன?
என் பேர்.
ஒத்த வாயை திறக்காத.
டேய் டேய் டேய்,
கம்முனடா வாயை.
அவன் பேரை கேட்டியா?
கேட்டாங்க.
பேரை சொன்னாலா?
குமிரி கடாஷ்ட.
கும்மரி கணேஷ்ட. இப்பொழுது உன்னுடைய பெயரை கேட்க போறேன்.
என் பேரு
சும்மா டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொன்னான்.
உம்மா டக்கு டக்குன்னு சொல்றேன்.
ஆமா, உனது பெயர் என்ன?
என் பேரு ஐயோ ஐயோ என் பேரு ஐயோ என் பேரு வாய முடி சூத்தாரியா சொல்லுவாங்க.
வாய மூடு, வாய மூடு. உனது பெயர் என்ன? வாய மூடு. உன் பெயர் என்ன? வாய மூடு. அதே மாதிரி அவனை அடித்து விட்டு அடித்து விட்டு வாய மூட எப்படி பேர் சொல்லுவா?
கேட்கறேன் கேட்கறேன் உட்காரு.
கேளு கேளு
கேளு கேளு உக்காரு உக்காரு.
ஏய்
ஏய் அம்மா என்ன பேரு சொல்றியா?
என்னடா
அந்த பையன் மானாமரி அடிக்கிறான்.
மாணவரே அடிக்கிறா? வாங்கினா வாங்கி கொடுத்தானா வாங்கிக்கோ.
அம்மா உன் பேர் என்னடி?
சரி, என் பேரை கேட்டா நீங்க விட்டுருவீங்களா?
அம்மா நாங்க உர்றதுக்கு தான் வந்துக்கிறோமே.
என்னத்த அங்கிருந்து விடுறதுக்கு இங்க வந்திருக்கிற?
வழி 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 வழி
அப்படி தெளிவா சொல்ற மூதேவி குள்ள கத்திரிக்கா. என் பேர் என்ன தெரியுமா? இப்படி அருகாமையிலவா.
கிட்ட வர சொல்றா. என்ன கிட்ட வர சொல்றா? சொத்து போடுவான்.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
என்ன என் பேரை கேட்டு நீ என்ன வேற புடுங்க போற?
ஓ சரிடா. வண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல் நேம். அடாடாடாடா சூப்பரான பேருங்க.
பேர் கேட்டியா? என்ன பேரு?
அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அவ பேரை கேட்டு நீ அவ மயிரியா புடுங்க. நீங்க என்ன கேதி ஆகணும்? நானு பேர் என்ன?
என் பேரை சொல்லிட்டா சரி, பாவம் அந்த ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப முடிக்கிறேன்.
ஆமாம்மா.
ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் போல நீ. நீ பாவப்பட்ட ஜென்மம். என் பேர் என்ன தெரியுமா?
என்ன
ஏண்டா என் பேர் வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து உள்ள போதா?
வந்து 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 அதேதான்.
வந்து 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 சிரிக்காத சூட்டு வாய் தான் சூப்பர் பேர் ஐயா.
அருமையான பெயர்.
அடாடாடா, அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
வந்து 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 அதேதான் அதேதான்.
ஏய்
சொல்ற.
அவன் சொல்றான், அவன் கூட போய் சண்டை போடுறான். வாங்க ஐயா, வாங்க ஐயா. மயில மயில நான் இறங்க போடுமா? ஏன்னா மயிலுக்கு தமிழே தெரியாது. நம்ம போட்டு தான் மயிலை புட்டுக்கணும்.
பலே பலே
பல்லே சலே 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 பலா சொல்ல பலா சொல்ல பலா
சல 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 சல. டேய் அடிங்க
அவன் ஆள போறான் அவனுக்கு வர முடியாது, முடியாது, முடிய முடியாது.
அடி வர்ற வர்ற முடியாது.
ஆமா, நீ யார்?
ஐயோ,
எந்த நாடு? உனது பெயர் என்ன?
நான் யாரு, எந்த நாடு, என்னுடைய பேரு சொல்ல நீங்க விட்டுருவீங்களா?
விட்டுறேன்.
நான் யார் தெரியுமா?
விட்டுற.
இந்த மகேந்திர நாட்டில்,
போடுற போடுற வதல.
இந்த மகேந்திர நாட்டில் ஏழ்மை குடியில் பிறந்தவள். என்னுடைய பேர் தான் சுகந்தி என்று உரைப்பார்கள்.
ஆ ஆ ஐ டா
ஓ, ஏழ்மை குடியில் பிறந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள்.
ஆ கப்ளிங் மாட்டு.
இவளது பெயர் சுகந்தி.
ஆ ஓ my God.
சுக இந்தி, சுக பிளஸ்
தி சித்தி
சுகந்தி
சுகந்தி.
சபாஷ்.
பியூட்டிஃபுல்.
உங்க அக்கா மாதிரியே இருக்கிறா.
இங்க பாருங்க ஐயா, என்னுடைய பேரை கேட்டீங்களே, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அல்லவா? எனக்கு வழிவிடுங்க, என்னுடைய அண்ணன் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஏய் ஏய், எங்க ஐயா யார் தெரியுமா?
இரு. யார் தெரியுமா?
எங்க ஐயா யார் தெரியுமா?
யாரு சொல்ற?
யார் அவரு?
அவர் யாரு?
யாரு?
அவர் யாரா இருந்தா எனக்கு என்னடா?
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
ஏய்
பேட்டை பேட்டை
வேட்ட ரவுடி.
சவுகார் பேட்டை. ஜாக்கிரதை. படிங்க.
வாட்ட சாட்டமாக்குறார் பாத்தியா?
சரி, நல்லா வாட்ட சட்டமா இருக்கிறாரு, நல்லா கொழு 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 இருக்கிறாரு. அப்படி என்னதான் சாப்பிட்டாங்க இருந்தாரு அவரு?
அவர் வயிற்றுக்கு வேறதான் சாப்பிடுறார்.
வேற என்ன சாப்பிட்டாரு?
நீங்க சாப்பிடறதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டார்.
வேற என்ன சாப்பிட்டாரு?
எங்க ஐயா வயிற்றுக்கு வேறதான் சாப்பிடுவார்.
வேற என்னடா சொன்னதானே தெரியும்.
எங்க ஐயா சாப்பிடுற ஹோட்டல் எங்க தெரியுமா?
தாஸ் பிரகாஷ், தாஸ் பிரகாஷ்.
எங்கடா இருக்கு?
அங்க இல்ல, எங்கெல்லாம் புது பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்கோமோ அங்கதான் இருக்கும்.
என்னடா சொல்ற?
ஆமா,
ஏன் அப்ப என்னையும் அந்த ஹோட்டலுக்கு அழைச்சுக்கிட்டு போடா.
நான் பெண்கள்லாம் வரக்கூடாது.
ஏன்டா?
நீங்க சாப்பிடுற ஹோட்டல்ல பெண்கள் ஆண்கள் எல்லாரும் கலந்து சாப்பிடலாம். எங்க ஐயாவுக்கு அப்படி கிடையாது.
வேற எப்படி?
ஆண்களுக்குன்னு தனியா கட்டி வச்சிருக்கோம், பெண்களுக்குன்னு தனியா கட்டி வச்சிருக்கோம்.
ஏன் நீ சொல்லும் போது வித்தியாசமா இருக்குடா.
ஆமா, நீ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டா 100 ரூபாய் 200 ரூபாய் ஆகும்.
அந்த ஹோட்டலுக்கு நானும் வரட்டா?
எங்க ஐயா வெறும் 5 ரூபாய் 10 ரூபாய் சாப்பிட்டு வந்துருவார்.
நிறைய பணம் மிச்சமாகுது, அதனால என்னை கூட்டிட்டு போயேன்.
ஆமா, நீங்க போனா தலைவாழை இலை போட்டு அப்பளம் கூட்டு பொரியல சாப்பாடு ரசம் எல்லாம் ஊத்துவாங்க. எங்க ஐயாவுக்கு எல்லாத்தையும் குழப்பி வச்சுட்டு
குழப்பி வச்சுட்டு போறாங்க.
என்ன ஹோட்டல்?
ஐயோ, என்ன
என்ன ஹோட்டலு?
என்ன ஹோட்டல்?
ஹோட்டலு?
எங்க ஐயா வயிற்றுக்கு என்ன சாப்பிடுவாரு?
என்னடா சாப்பிடுவாரு?
அவரு பீ தான் துண்டுவாரு.
ஐயோ,
பிரியாணி பிரியாணி பிரியாணி.
ஓரமா ஒரு வாரம் விடுமுறை உனக்கு.
என்ன சாமி, ஒரு மாசம் கொடுத்தா கூட கம்முன்னு படுத்து நடப்பேன் நான்.
ஒரு வாரம் விடுமுறை. போய் பார்த்துக்க போ.
வராத.
சரி, என்னுடைய பேரு கேட்டீங்களே. ஆமா, நீங்க யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இதோ தெரிகிறது பார்த்தாயா, மகேந்திரபுரி கோட்டை.
ஆமா.
இந்த கோட்டையை ஆளக்கூடிய